இது செம்பருத்திங்க. இதை டெய்லியும் பிரித்து பூவை பறித்து சுடுதண்ணியில் போட்டு குடித்தா இதயத்துக்கு நல்லதுங்க. இதை காய வச்சு கூட சுடுதண்ணியில் போட்டு காலங்காத்தால வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இது உடலுக்கு நல்லது. காலை வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். சுடுதண்ணியில் கொதிக்க விட்டு அந்த தண்ணி வடிகட்டி குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது. நீங்கள் வேணால் பண்ணி பாருங்களேன், இது நல்லாயிருக்கும். இது பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டெய்லி ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க, செடி வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இதயத்துக்கு நல்லா இருக்கும்னு. அது நமக்கு தெரியலை, இருந்தாலும் சொன்னாங்க, நான் குடிச்சிட்டு தான் இருக்கிறோம், நல்லா தான் இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஹாய்ஸ். எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். இது எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம்.
கம்பி நல்லா.
செம்பருத்தி செடியும் ஓரளவுக்கு வச்சா ஓரளவுக்கு நல்லா வளருது. அது எல்லா ஏரியாவிலையும் வரும், எல்லா மண்ணுக்கும் வரும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் பூ வந்துடும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.